குருவே துணை. உடுமலை மணிமேகலை விநாயகர் ஸ்துதி. தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரஜோதயாத். குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எமக்கு ஜோதிட ஞானத்தை அளித்த எமது குருநாதர் ஸ்ரீ கைலாசி விஜயமோகன் ஐயா அவர்கள் பொற்பாதம் தொட்டு எனது நமஸ்காரத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு மகளிர் ஜோதிடரணி தலைவியும் எங்கள் அன்பு சகோதரியுமான திருமதி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கும் குழுவில் பயணிக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மன்றத்தின் தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் குரு பெயர்ச்சி பலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் என்பது பற்றி. இதில் நான் துலாம் ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பேசுகிறேன். பெயர்ச்சி எப்பொழுது அப்படின்னு பார்த்தோம்னா, குரு திருக்கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்னாம் தேதி புதன்கிழமை திருவோண நட்சத்திரத்தன்று பிற்பகல் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேசத்திலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது புதன்கிழமை அன்னைக்கு பயிற்சியாகிறார். அது சென்ற வருடம் மேச காலபுருஷனுக்கு முதல் வீடான மேச ராசியிலிருந்த குரு பகவான் இரண்டாம் வீடான ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி வரார். நாம் வந்து துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் பார்வையால அயன சயன போக விரயஸ்தானம் என்னும் பனிரெண்டாம் வீட்டையும், ஏழாம் பார்வையால் குடும்பம் தனம் வாக்குஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையால தாய் வீடு வண்டி வாகன சுகம் என்னும் சுகஸ்தானமான நாலாம் வீட்டையும் பார்க்கிறார். அதாவது குரு பகவான் ஒரு சுபகிரகம், சுக்கிர பகவான் ஒரு சுபகிரகம். ஒரு சுபரின் வீட்டுக்கு இன்னொரு சுபர் பயிற்சியாகிறது கண்டிப்பாக மத் எல்லாம் பொதுவாக நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு ஆகும். குரு பகவான் துலாம் ராசிக்கு அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடமான ரிஷப ராசியான சுக்கிரனின் வீட்டுக்கு பயிற்சியாகி வராரு. அந்த சுக்கிரன் துலாம் ராசிக்கும் அதிபதி ஆவார். இப்போ குரு பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு தைரிய வீரிய இளைய சகோதரம் முயற்சி ஸ்தானமான மூணாம் வீட்டுக்கும், ரண ருண சத்ரு வேலை ஸ்தானமான ஆறாம் வீட்டுக்கும் அதிபதிய ஆறாம் வீட்டுக்கும் அதியா அதிபதியாகவும் வரார். அந்த மூணு ஆறுக்கு உடையவர் எட்டில் இருந்தால் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும்.
பொதுவாக இந்த குரு பகவான் ஒன்றில் இருக்கிறாரு, ரெண்டில் இருக்கிறாரு, பத்தில் இருக்கிறாரு, அப்போ இங்கிருந்து பார்த்து பலன் தருவார் அப்படிங்கிறது பொதுவான பலனை நம்ம சொல்லக்கூடாது. அந்த குரு பகவான் இந்த ராசிக்காரர்களுக்கு எந்த வீட்டுக்கு அதிபதியாக வராரு அப்படிங்கிறதையும் நம்ம வச்சு அந்த அதிபதி எந்த வீட்டிலேருந்து பலன் கொடுக்குறார் அப்படிங்கிறத கணிச்சு சொன்னோம்னா தான் பலன் வந்து நம்மளுக்கு சரியானதாக இருக்கும். இப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மூணு ஆறுக்கு அதிபதியாக இருந்தாலும் எட்டாம் இடத்துல அந்த அதிபதி வந்து எட்டாம் இடத்துல அப்படிங்கிறது விபத்து, கண்டம், விரை, அந்த மாதிரி ஒரு ஸ்தானத்துல இரு மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுல இருந்து நம்மளுக்கு வந்து பலன் கொடுத்தாலும் அந்த குரு பகவான் யாருங்க? சுபகிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறவரும் சுபகிரகம். அவருடைய வீட்டில் இந்த குரு பகவான் போய் அமர்ந்து அந்த துலாம் ராசிக்காருக்கு பலன் கொடுக்குறார். இதே இடத்துல அசுப கிரகங்களான சனியோ செவ்வாயோ ஆறாம் மூணு ஆறுக்கு அதிபதியாக இருந்து எட்டிலிருந்து நம்மளுக்கு பலன் கொடுத்திருந்தார்னா நம்மளுக்கு வந்து பாதிப்பும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வலியும் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த குரு பகவான் சுபகிரகம், அவருக்கு அவருடைய பார்வைகள் பட்ட இடம், அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுபகிரகமான குரு பகவான் இருந்து நம்மளுக்கு அந்த பலன்களை தர்றார்னா அந்த வழி நம்மளுக்கு பாதிப்பை தராது, பக்குவத்தை தரும். அவர் எவ்வளவு பிரச்சனை கொடுத்தாலும் அவரே சரி பண்ணி கொடுத்துக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் இருந்து நம்மளுக்கு துலா ராசிக்காரர்களுக்கு பலன்களை கொடுக்கிறார். இப்போ அந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் அந்த குரு பகவான் மட்டும் இருந்து துலாம் ராசிக்கு பலன் கொடுக்க போறதில்லை. அந்த ரொம்ப நீண்ட நாள் பலன் கொடுக்கக்கூடிய அந்த ராகு, கேது, சனி கிரகம் அவர்களையும் நம்ம வந்து அந்த ராசி கட்டத்துல வச்சு பார்க்கணும். அப்போ ராகு பகவான் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் துலாம் ராசிக்கு உபஜயஸ்தானமான ஆறாம் இடத்திலும், வெற்றியை தரக்கூடிய ஆறாம் இடத்திலும், கேது பகவான் பனிரெண்டிலும், பூர்வ புண்ணிய ஸ்தானமான அஞ்சுல ஆட்சி பலத்தோட அஞ்சாம் அதிபதியா சனி பகவான் அமர்ந்து பல சிறந்த பலன்களை துலாம் ராசிக்கு தருகிறார்கள். குழந்தைகளினால் பெருமை, குலதெய்வ அருள், ராகு ஆறுல எதிரிகளை வீழ்த்தக்கூடிய தன்மை, தொழில் விருத்தி, முன்னேற்றம், பண வரவு அப்படின்னு நிறைய ஒரு நம்மளுக்கு பலன்களை இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கேது, ராகு, சனி பகவான் தராங்க. இந்த அமைப்புல வந்து இருந்து துலாம் ராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்புல இருக்கிறாங்க.
குரு பகவான் துலாம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்து திடீர் அதிர்ஷ்டமான லாட்ரி, உயில் சொத்து, இன்சூரன்ஸ் பணம் கிடைக்காது வராது அப்படின்னு சொன்ன பணம் தேடி வருங்க. எதிர்பாராத பண வரவுகள் வரும். அப்போ எட்டுல அம் அதாவது ஐந்தாம் பார்வையால பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம், வெளிநாடு யோகம், ரண ருண இந்த அயன சயன போகஸ்தானம், தூக்கம் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே அந்த பன்னெண்டாம் இடம் சொல்லுங்க. வெளிநாடு யோகத்தை, வெளிநாடு யோகம், சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். தொழிலுக்காக படிப்புக்காக வெளிநாடு செல்லணும்னு இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு தேடி வரும். கண்டிப்பாக அந்த வெளிநாடு யோகத்தை கொடுப்பார். ஏன்னா ராகு பகவானும் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டுல மீனத்துல இருந்து பலன் கொடுக்கறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம், வெளி மாநிலம் போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பு எல்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அது இவங்களுக்கு நல்ல வந்து ஒரு சிறப்பான ஒரு நல்ல ப பலன்களை தரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதில் கண்டிப்பாக இவங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும், வருமானமும் கிடைக்கும். இப்போ ஏழாம் பார்வையால் குரு பகவான் ரெண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். குரு ஆறுக்கு அதிபதியாக வர்றதுனால எட்டுலேருந்து ஆறுக்கு அதிபதியாக வந்து எட்டுலேருந்து பார்க்குறதால வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். பெரிய பாதிப்பை தராது. வாக்கால் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வாக்கால் தொழில் செய்கிறவங்கன்னா ஜோதிடர், ஆசிரியர், வக்கீல், உபன்யாசம் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல யோகங்களை தருவார். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால டிரான்ஸ்போர்ட், ஆட்டோ, டாக்ஸி ஓட்டுநர், டாக்ஸி ஓட்டுநர், உணவு வந்து ஒரு இடத்துல இருந்து செஞ்சு ஒரு பார்சல் சர்வீஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் இடம் விட்டு இடம் பெயர்ந்து தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல சிறப்பான ஒரு பலன்களையும் ஒரு உயர்வையும் தரக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் இருக்கிறார். பணம் கணிசமாக வரும். ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தனம் வரும். ஆனால் அந்த வந்து ஆறாம் அதிபதியாகவும் இருந்து பார்க்கறதுனால உங்கள் உங்கள் பேரில் வச்சுக்காம உங்கள் மனைவியிடம் வசம் ஒப்படைச்சிடுங்க. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வசம், குடும்ப உறுப்பினர்களிடம் ஒப்படைச்சிடுங்க. அதே போல் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையால் துலாம் ராசிக்கு நாலாம் இடமான மகரத்தை பார்க்கிறார். தாய் வீடு, வண்டி, வாகன சுகஸ்தானம். அதாவது குரு பகவான் விரயஸ்தானமான பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால வீடு, வண்டி, புதுசாக வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை இந்த வண்டியை கொடுத்துட்டு இப்போ புது வண்டி வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, வீடு நிலம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோகமான பலன்களை தருவார். பேங்க் லோன் கண்டிப்பாக கிடைக்கும். லோன் போட்டு வீடு கட்டுவாங்க. அதாவது விரயங்கள் ஆகணும்னு விதி இருந்தால் அதை நம்ம சுப விரயங்களாக செஞ்சுக்கிறது புத்திசாலித்தனமாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும்.
தாய் வழி உறவுகளோட சிறு சிறு மனஸ்தாபங்கள் வரலாம், கவனமாக இருந்துக்கோங்க. குரு பகவான் வந்து ஆறாம் அதிபதி எட்டில் மூணு ஆறுக்கு அதிபதி எட்டுல இருந்து பன்னெண்டு ரெண்டு நான்காம் இடம் விரயஸ்தானமான பன்னெண்டாம் இடம், குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடம், சுகஸ்தானமான நாலாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு குடும்பத்தில் விரயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. பணம் வரும், விரயமாகாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடு, நேரத்துக்கு சாப்பிட்றது, வேலை வேலைன்னு உடம்புக்கு எடுத்துக்காமல் இருக்கணும். உடல் பயிற்சி செய்யணும். அப்படி செஞ்சால் நம்ம வந்து ஆஸ்பத்திரி செலவுகளை தவிர்த்து கொள்ளலாம். நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டு அந்த வி நம்மளுக்கு ஆ விரயம் ஆக வேண்டிய ஒரு விதி இருந்தால் நம்ம ஆஸ்பத்திரிக்கு செய்யறதை விட சுப விரயங்களாக பண்ணிட்டு அந்த க மன கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வந்து நம்மளுக்கு வந்து விரயங்கள் வந்து சுப விரயங்களாகவும் அசட்டாகவும் நம்மளுக்கு ஆயிரும். இந்த குரு பகவான் நம்மளுக்கு மூணு ஆறுக்கு அதிபதி எட்டில் இருக்கிறாரு. அப்போ கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு, சின்ன சில பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நம்ம பரிகாரமாக அவரை வழிபாடு செஞ்சிட்டோம்னா அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்வது, சித்தர்கள் வழிபாடு செய்யறது, இவையெல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த பாதிப்பிலிருந்து நம்மளுக்கு பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு வழி கொடுக்கும். அதே போல் பாதிப்பை நீக்கி நன்மைகளை தரக்கூ தருவார். அந்த கண்டிப்பான அந்த நம்மளுடைய குரு பகவான் கண்டிப்பாக நம்மளுக்கு நன்மைகளை தருவார் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். எனது உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் மீண்டும் அந்த என்னோடது சகோதரி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்து நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.